எவ்வளோ அழகாக வாட்டர் ஃபால்ஸ் கட்டியிருக்காங்க பாருங்கள், டைல்ஸ்லாம் ஒட்டி. பட் ஆனால் இது எல்லாமே கட்டி முடித்து யூசேஜுக்கு வரவே இல்லை. மக்கள் பயன்பாட்டுக்கு வராமலே எல்லாமே வந்து வீணாக போய் கிடக்கு. இது ஒரு நாலஞ்சு வருஷமாக கட்டி முடித்து பூட்டியே கிடந்ததுனால இங்கே பாருங்கள், உட்கார்ற சேர்லேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வீணாக போய் கிடக்கு. நல்லா பெரிய பூங்கா தான் இது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா ஸ்ரீனிவாசபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம சேப்னாவாரிக்கு ஆப்போசிட்டில், சேப்னாவாரி போகிற வழிக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த பூங்கா இருக்குது. உடற்பயிற்சி செய்யறதுக்கான அனைத்து வசதியுமே வந்து இது உள்ளார வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம ஜிம்முக்கு போகணுன்னா ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸால் நம்மளால் முடியாது. ஆனால் இங்கே வந்து எல்லா மாநகராட்சியிலையுமே வந்து திறந்து விட்டுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல கட்டியுமே உடற்பயிற்சி கூடத்தோடு சேர்ந்த பூங்கா இது. கட்டியுமே வந்து இது திறந்தே விடலை. இது மாநகராட்சி திறந்து விட்டுருந்தாங்கன்னா ஏதோ ஆள் நடமாட்டத்துக்கு இந்த மாதிரி புல் செடி தேவையில்லாத புதர்லாம் அண்டாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த உடம்பு நம்ம உடற்பயிற்சி செய்வதற்கான எல்லாமே வந்து குப்பை பிடிச்சி போய் கிடக்குங்க. எல்லாமே வீணாக போயிருக்கும். இனிமேலாவது திறந்து விட்டாங்கன்னா மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த பூங்காவும் நல்லா மெயின்டைன் ஆகும். எங்களுக்குமே வந்து மக்களுக்குமே உடற்பயிற்சி செஞ்சு இப்போ பேஷண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. ஆனால் ஜிம்முக்கு வந்து போக முடியாது. ஸோ அது மாதிரியான நபர்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஏன் இப்படி கட்டி பூட்டி போட்டு வச்சுருக்காங்கங்கிறது தெரியவே இல்லை. நம்ம நம்ம மாநகராட்சிக்காரவங்களாம் இதை திறந்து விட்டாங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாருமே குடிச்சிட்டு பாட்டில்லாம் தூக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். ஆள் நடமாட்டம் இல்லைங்கவும் அந்த கேட்டெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். உடச்சி வச்சு உள்ளார வந்து குடிச்சிட்டு எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அழகாக கட்டியிருந்தாங்க. அட்லீஸ்ட்டு மெயின்டெனன்ஸாவது பண்ணியிருக்கணும். மெயின்டெனன்ஸும் இல்லை. மக்கள் பயன்பாட்டிற்கு விட்டுருந்தாங்கன்னா ஏதோ மக்கள் வந்து நடமாடிட்டாவது இருந்திருப்பாங்க. எதுவுமே இல்லாமல் இது பாருங்கள், குடிகாரர்கள் கூடாரமாக போயிடுச்சு. இந்த மரம் மட்டும்தாங்க உருப்படியாக அழகாக இருக்குது. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்களா, ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. ரெண்டு வாட்டர் ஃபால்ஸுமே அது கட்டி முடிச்சு ஒரு ரெண்டு நாள் போட்டு விட்டுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு செம்ம அழகாக கட்டியிருந்தாங்க. கட்டியிருந்தப்போ அவ்வளோ அழகாக இருந்தது. இப்படி டஸ்ட்டாகவே இல்லை, குப்பையும் கூளையுமா கிடக்கு. இந்த மரங்கள்லாம் சின்ன சின்னதாக இருந்தது, எல்லாமே வளர்ந்துருச்சு. ஆனால் ஒரு நாள் கூட இதை திறந்தே விட்டதில்லை.
இங்கே இருந்த கம்பிகள், இது உள்ளார இருக்கிற பொருட்கள்லாம் நிறையவே திருடிட்டு போயிட்டாங்க. கேட்டெல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க. இதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். மக்களோட வரிப்பணம் ஏன் இப்படி வீணாக போகுதுன்னு தெரியல. இது பூட்டியே கிடக்கிறது நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் பார்வைக்கு போகலையா என்னங்கிறதும் தெரியல. இங்கே க்ளீன் பண்ணுறவங்களாம் உள்ளார வ குப்பை வண்டியெல்லாம் கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். குப்பை குப்பை வண்டி எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ளார போட்டு வச்சுருக்காங்க. இந்த வாக்கிங் போகிற இடம் மட்டும்தாங்க திறந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. நிறைய ஈவினிங்குமே வந்து நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. இது எவ்வளோ அழகாக இருந்த இடம் தெரியுங்களா? கட்டும்போது நான் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் திறந்து விட்ருவாங்க, நம்ம தினம் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு என் நானே வந்து பல நாள் கட்டிகிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டே போவேன். ஆனால் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூட்டை போட்டு அந்த பக்கம்லாம் உடச்சி வச்சுட்டாங்க கம்ப்ளீட்டாக. தஞ்சாவூர் ஸ்ரீனிவாசபுரம் மக்கள் சார்பாக ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த உடற்பயிற்சி கூடத்தை சீக்கிரம் திறந்து விட்டிங்கன்னா எங்களை மாதிரியான மிடில் கிளாஸ்க்கெலாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா இது மாதிரி மெயின்டெனன்ஸும் வந்து உங்களுக்கு இந்த செடி பூண்டெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து திருடிட்டு போகிறாங்க பாருங்கள், குடிக்கிறாங்க உள்ளார வந்து. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி கட்டி முடிக்கப்பட்டு பராமரிப்புக்கு வராமலே வீணாக போகிற இடங்கள் ஏதாவது இருக்குங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தஞ்சாவூர்காரவங்களா யாராவது இருந்தீங்கன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துக்குங்க. Thank you.